மற்ற இடத்துல பொதுவாகவே power weeder பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் அந்த பிரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் நம்ம FARMOTEK-ல ஆஃபர் பிரைஸ்ல power weeder போய்கிட்டு இருக்கு. வெறும் முப்பத்தி நாலாயிரத்துக்கு அஞ்சு அட்டாச்மெண்ட்ஸ் ஒரு சர்வீஸ் கிட்ட ஃப்ரீயாவும் கொடுக்க போறாங்க. என்னப்பா ஆஃபர் பிரைஸ்ல power weeder கொடுக்குறீங்க, இவ்வளவு எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸும் ஃப்ரீயா கொடுக்குறீங்க, வாரண்டி இருக்கா இல்லைன்னு தானே கேக்குறீங்க. ஒன் இயருக்கு மேனுஃபேக்சரிங் வாரண்டியும் இருக்கு. பொதுவா இந்த power weeder களை எடுக்கிறதுக்கு, பால் அணைக்கிறதுக்கு, வட்டப்பத்து கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த பவர் வீடரை இந்த ஆஃபர்ல கண்டிப்பா மார்க்கெட்ல யாராலையும் கொடுக்க முடியாது, அதுவும் இவ்வளவு ஃப்ரீ அவைலபிள்ஸோட. ஸோ மறக்காம இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே உங்க பவர் வீடரை புக் பண்ணிக்கோங்க. அந்த அஞ்சு அட்டாச்மெண்ட்ஸ்ல என்னென்னலாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா thirty two set blade, adjustable ridger, three time cultivator, side disc, extra twenty four blade. அந்த எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபோர் பிளேடுக்கும் லைஃப் டைமுக்கும் புரோக்கன் வாரண்டி இருக்கு. முப்பத்தி நாலாயிரத்துல ஸ்டார்ட் ஆகி மொத்தம் நாலு மாடல் power weeder இவங்க கிட்ட இந்த ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. பெட்ரோல் அண்ட் டீசல் வேரியன்ட்டும் இருக்கு. உங்களோட தேவை என்ன அப்படின்ற விஷயத்த இந்த நம்பர்ல கால் பண்ணி எங்க டீம் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாடல் power weeder கரெக்டா இருக்கும் அப்படின்ற விஷயத்த நாங்க சொல்லிடுவோம். இவங்க கிட்ட எக்ஸ்பிரஸ் ஸ்பீட்ல சர்வீஸும் ஸ்பேர் பார்ட்ஸும் அவைலபிளா இருக்கு. குறைஞ்ச நாள் தான் இந்த ஆஃபர் இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.